நல்ல ஆதரவு இருக்குது. எல்லாம் இளைய தலைமுறை தான். பட் மாற்றுக் கட்சி மா மக்கள் விரும்புகிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது விஜயினுடைய கொஞ்சம் பேச்சாற்றல் த திறமை வேணும். அதே அவர் கடைபிடிச்சார்னா ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் வந்து அவர் எடுத்து வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கையா. அதோடு அவருடைய கூட்டணி ச தர்மத்துக்காக எந்த கட்சியில் கூட்டணி சேர்றாரோ அதை வச்சு தான் அவருடைய கணிப்புகளை கணிக்க முடியும்யா. நல்லா இருக்குது, பேச்சு திறமை நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து இளைஞர் சதவீத ஓட்டுகள் அவருக்கு தான் கிடைக்கும். ஈரோடை பொறுத்தளவு அவர் நின்று தனியான நல்ல கேண்டிடேட் போட்டார்னா அவர் ஜெயிப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. செங்கோட்டையன் நல்ல மாசு இருக்குது. பட் மற்ற கட்சிகள்லாம் வந்து அவருடைய எடப்பாடியார் வந்து செங்கோட்டையனுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறது தப்பு. அவர் வந்து எல்லா கட்சியும் ஓரம் கட்டி விட்டுட்டார், எல்லா பெரிய பெரிய தலையெல்லாம் ஓரம் கட்டி விட்டார். அவருக்கு வாய்ப்புகள் இல்லை. செங்கோட்டையனுக்கு ஆதரவு நிறையவே இருக்குங்க, அதில் சந்தேகமே இல்லை, மாற்று கருத்து இல்லையா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணியை பொறுத்து விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லைங்கண்ணா, இங்கெல்லாம் விஜய்க்கெல்லாம் ஆதரவெல்லாம் இல்லைங்க. அவங்க சும்மா அவங்க ஃபேன்ஸ் வேணால் சும்மா கத்திக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். மற்றபடி இங்கெல்லாம் ஆதரவெல்லாம் இல்லைங்க. ஆ இல்லை, அவர் ஜெயிக்கிறதே கொஞ்சம் சந்தேகம் தாங்க. சும்மா அவர் ரசிகர் இதை வச்சுட்டு வந்துட்டு இருக்கா அப்படி. மற்றபடி ஃப்யூச்சரிஸ்டிக்காக அவர்கிட்ட எந்த ஒரு பிளான் எதுவுமே இல்லை. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அது எல்லாரும் அரசியலுக்கு வந்தால் தானே பேசுவாங்க. சும்மா ஒரு இப்போதைக்கு இது பண்ணிட்டு இருக்காரு, மற்றபடியில் எதுவும் ஆஹா இல்லை. அவர் அதான் சொல்லிட்டேன், அவர் ஜெயிக்கிறதே கொஞ்சம் கஷ்டம்தான். இதில் எங்கே ஈரோட்டில் ஆதரவு இங்கே எடப்பாடியாருக்கு தான் அதிகமாக இருக்குது.
ஆதரவு இருக்குங்க, ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து போகிறது எங்களை மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவர் வர்றதுனால மக்களுக்கு நல்லது செய்ய கிடைக்கும். எல்லாம் எல்லாம் இலவசத்தை நம்பிக்கிட்டு நாங்கள் இருக்க முடியாதுல்ல. ஆ நல்லது நடக்கணும், நல்லது நடக்கும். அவருக்கு தகுந்த மாதிரி அவர் சொன்னது செய்வார், சொல்கிறதையும் செய்வார். அது தெரியாதவங்க வந்து இப்போ வந்து முதல ச துணை முதலமைச்சராக வந்து உட்காந்துருக்காரு. அது யாருமே அவர் டக்குன்னு எதுவும் சொல்லக்கூடாது. அது எப்படி அது இருக்காது. அவருக்குன்னு ஒரு மஞ்சள் மாநகரத்தில் அவருக்கு ஒரு ஒரு வாய்ப்பு இருக்குது, ஆளுங்க இருக்காங்க. ஈரோட்டில் விஜய் நிப்பாட்டுற ஆளு வரும் கண்டிப்பாக.
ஏங்க, அவர் ஈரோடு வந்ததெல்லாம் நல்ல விஷயம் தாங்க, அரசியல் பேசுறது நல்ல விஷயம் தாங்க. ஆனால் அவர் பேசுனது பூராமே எதிர்கட்சியை தாக்கி பேசுகிற மாதிரியே பேசுறார். பொதுவான கருத்தை அவர் சொல்லலிங்க. அவர் சொல்கிற கருத்து எதுவுமே மக்களுக்கு எடுபடாது. ரசிகர்கள் வேணால் பார்த்து சிரிக்கலாம், அரசியலுக்கு அது ஒத்து வராத சமாச்சாரமாக இருக்குங்க. விஜய்க்கு ஈரோட்டில் ஆதரவு இருக்குமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் நடிகர் ஆதரவு இருக்குங்க, ரசிகர்கள் ஆதரவு இருக்கும், அரசியல் ஆதரவு இருக்குதா இல்லையாங்கிறது தெரியாது நம்மளுக்கு. அது எல்லா கட்சிக்காரரும் எதிர்கட்சி ஜெயிக்கணுங்கிறதுக்காக வேண்டி சொல்கிறதாங்க. எல்லாம் யார் ஜெயிச்சவங்க போகிறவங்க நிறைவேற்றுறாங்க. சொல்கிறது சொல்கிற வார்த்தை யாரும் நிறைவேற்றுறது இல்லை. அவங்க சொல்கிறது வார்த்தை வாய் வாய் வாக்கு சொல்லிட்டு போகிறாங்க. ஜெயிக்கிறதுக்காக வேண்டி எல்லாம் சொல்கிறதானே அந்த விஷயத்தை இன்றைக்கி நேற்றா சொல்கிறாங்க. பல வருஷம் இந்த அரசியல் இதுதான் நடக்குது.
மாற்றங்கள் வந்தால் இருக்கலாம், ஆனால் வருவாரா இல்லையாங்கிறது தெரியலையே. மக்கள் என்ன முடிவு பண்ணாங்கன்னு யாருக்கு தெரியுங்க. ஈரோட்டில் இப்போ வர ஆதரவு டிஎம்கேக்கு தான் அதிகமாக இருக்குங்க. செங்கோட்டையன் வந்துங்க அவர் ஏடிஎம்கே விட்டு விஜய் கூட சேர்ந்தது மகா தப்பு தாங்க அவர். ஆனால் ஏடிஎம்கே இருந்திருந்தால் அவருக்கு ஆதரவு கிடைக்கும். இப்போ வருமா வராதாங்கிறது தெரியாது. ஈரோட்டில் ரெண்டாயிரத்து வர்றது இருபத்தி ஆறுக்கு வந்துங்க ஆதரவு டிஎம்கே தான் அதிகமாக இருக்குங்க. ஒன் சைடாக பேச நினச்சிக்கோன்னா பொதுவான கருத்து, மக்கள் கருத்து.
நிறைய ஆதரவு இருக்குண்ணா. ஏன்னா கூட்டத்தை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது சும்மா ரசிகர் கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக மாற்றம் வரும்னு நம்புகிறோம். நிறையா பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து அரசியலுக்கு வந்து அனுபவம் வேணும், விஜய்க்கு அனுபவம் இல்லை அந்த மாதிரி சொல்கிறாங்க. நல்லது செய்கிறதுனா யார் வேணாலும் வரலாம், கற்றுக்கலாம், கற்றுக்கிட்டு செய்யலாம். இதுக்கு முன்னாடி அனுபவத்தோடு இருக்கிறவங்க ஒன்றும் செஞ்ச மாதிரி தெரியல. மக்கள் மேக்ஸிமம் பெரியவங்களை தவிர எங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து மாற்றத்தை விரும்புகிறாங்க. அதனால் கண்டிப்பாக விஜய் வருவாருன்னு நம்பிக்கை இருக்குது, ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்குது. ஆ நல்லா பேசினார், அவரோட மாற்றம் தெரிஞ்சது. ரொம்பவே ஆர்ட்ஸாக பேசினார், கான்ஃபிடெண்ட்டாக பேசினார், நல்லா இருந்துச்சு. எங்களை மாதிரி இளைஞர்கள், அதாவது முக்கியமாக சொல்லப்போனால் எந்த ஒரு அரசியல் ஆதரவோ இல்லை பணபலமோ இல்லாதவங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை ச அரசு அலுவலகங்களையோ ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆட்கள் வரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. நாங்கள் மாற்றத்தை எதிர்பார்க்குறோம். அப்படி கிடையாதுங்க, வந்து கற்றுக்கலாம். வந்து கற்றுக்கிட்டு நல்லது செய்கிறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பிச்சைக்காரன் கூட வரலாம். நல்லது செய்யணுங்கிற எண்ணம் இருந்தால் போதும், யார் வேணாலும் வரலாம், கற்றுக்கிட்டு செய்யலாம். நல்லது செய்யணுங்கிற மனசு இருந்தால் போதும். எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு ஏராளமான ஆதரவு இருக்குது. ஈரோடு ஃபுல்லாகவே ஆதரவு இருக்குது. கூட்டத்தை பார்த்துருப்பீங்க, அதுலேயே தெரிஞ்சிருக்கும் ஆதரவு நல்லாவே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பை ஒரு ஆக்கி எண்ணிக்கையை பார்க்கலாம்.
ஆதரவு இல்லை, கூட்டம் தான், மக்கள் கூட்டம் தான். மக்கள் கூட்டம் கூட்டம் சேர்ந்தவங்களாம் வந்து ஆட்சி அமைக்க முடியாது இல்லை, ஓகேங்களா? எடப்பாடியார் ஆட்சி சிறப்பாக இருந்தது. இனி வர்றது எடப்பாடி ஆட்சி சிறப்பாக இருக்கும் வருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அவ்வளோ வாய்ப்புகள் கம்மி தான். ஓட்டை பிரிப்பார், அவ்வளோதான். விஜய் ஓட்டை பிரிப்பார், அவ்வளோதான். ஈரோட்டில் ஏடிஎம்கேக்கு தான். ஏடிஎம்கேயோட கோட்டை எட்டுக்கு எட்டு வந்திருந்து போன தடவை தான் மாறிடுச்சு, அவ்வளோதான். ரெண்டாயிரம் கோடி தொண்டர் வந்து ஏடிஎம்கேல தான் இருக்காங்க, ஓகேங்களா? அவர் ஒருத்தர் போனதுக்காக வந்து கட்சியே போயிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. விஜய்க்கு வாய்ப்புகள் இல்லை, ஓட்டை தான் பிரிப்பார் அவர். வேறுங்க ஏடிஎம்கே.
கண்டிப்பாக இருக்குங்க. மக்கள் வந்து எல்லாருக்குமே ஆதரவு தெரிவிக்க தான் ரெடியாக இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா திரை உலகத்துலேருந்து பின்னாடியில வந்திருக்காங்க. ஆனால் மக்கள் இவ்வளோ பேரும் வந்து ஓட்டு போடுவாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் யாராவது வந்தால் நல்லது செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல மனதோட எல்லா மக்களும் வந்து பார்த்துருக்காங்க. விஜயும் வந்து அதுக்குண்டான பிளானிங்கோட தான் வந்திருக்காரு. மற்ற கொடுத்த பேட்டிக்கும் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய பேட்டிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து எவ்வளோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிருக்காருன்னு தெரியும் உங்களுக்கு. இந்த இந்த வாட்டி நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காமல் மக்களுக்கு கரெக்டாக எல்லா அமைப்பு ஏற்படுத்தி எல்லாம் பக்காவாக பண்ணிட்டாரு. சரி, அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விஜயால் கையாள முடியும் அப்படிங்கிறத இது வந்து நான் ஒரு உதாரணமாக பார்க்குறேன். பிரச்சனைகள் எல்லாருக்கும் வரும், இது வந்து ஒரு உதாரணமாக நான் பார்க்குறேன். என்னோட ஆதரவு வந்து விஜய்க்கு உண்டா இல்லையா அப்படிங்கிறது யாரோட கூட்டணி அமைக்கிறாரு என்ன ஏது நல்லா பின்னாடி வரும்போது தான் தெரிய போகுது.
கண்டிப்பாக வந்து ஈரோட்டில் வந்து அவருக்கு கடும் ஆதரவு இருக்குது. எல்லா தமிழ்நாட்டிலையும் மொத்தமாக ஆதரவு இருக்குது. ஈரோடு மக்கள் இன்னைக்கு அவங்களோட ஆதரவை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதாவது விஜய்க்கு அரசியல் தெரியாது அப்படின்னா எல்லாருக்குமே வந்து யாரும் அரசியலை பின்பு இதோட வரல. இப்போ நிறைய கூட்டணி உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு வந்து இவர் சேர்ந்து செங்கோட்டையன் சேர்ந்திருக்காப்புல, நாஞ்சில் சம்பத் சேர்ந்திருக்காப்புல, இது மாதிரி நல்ல முக்கியமான அரசியல் அனுபவம் உள்ளவங்களை எல்லாரையும் அவர் அரவணைச்சு கொண்டு போறாரு. அரவணைச்சு கொண்டு போகும்போது என்ன அர்த்தம்? கற்றுக்கணுங்கிற மனநிலையில தானே அவர் இருக்காரு. ஸோ அடுத்த ஸ்டெப்புக்கு அவர் மூவ் ஆயிட்டார். பிஜேபியோட பி டீமா இல்லை காங்கிரஸோட ஏ டீமா அப்படிலாங்கிறது வந்து நமக்கு தெரியாது. கூட்டணி வரட்டுன்னு நானும் உங்களை மாதிரியே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால எனக்கு என்ன ஏதுன்னு தெரியல. இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு வந்து விஜய் ஆட்சி அமைக்க மாட்டாருங்கிறது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். ஆனால் வந்து ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு எதிர்கட்சியாக இருப்பார். அவரோட வாய்ஸ் வந்து நல்லா இருக்கும்.
சார் அவர் வந்ததெல்லாம் தப்பு கிடையாதுங்க. அவர் வந்து ரசிகர் மூலியம் அது வந்து அதில் வந்து ஒரு ஆதரவு இருக்குது. ஆனால் அரசியலுக்கு வந்து எப்படிங்கிறது தெரியாதுங்க சார். ஆனால் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து எங்கள் தளபதி தான் சார். எங்கள் குடும்பத்தையே காப்பாற்றுறது அவர் தான் சார். ஆனால் வந்து எங்கள் ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அவர் தான் சார் முதல்வர். கலைஞருக்கு அடுத்தது அவர் தான் சார். அவர் வந்து குடும்பத்தையே கா எல்லா குடும்பத்தையும் காப்பாற்றுறாருங்க. ஆனால் மகளிருக்கு வந்து உதவித்தொகை, விதவைகளுக்கு தொகை, அதே மாதிரி முதியோருக்கு, இல்லாத அனைத்து ஊனமுற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆனால் எல்லாம் பக்காவாக இருக்குங்க சார். ஆனால் மோடிஜி வந்து எதை கொடுத்தாதான் சார் இங்கே பண்ண முடியும். மேலே கொடுக்காம இங்கே எப்படிங்க சார் பண்ணுறது? நீங்களே யோசனை பண்ணுங்க. நம்ம காசை வந்து எவ்வளோ பண்ண முடியும்? இங்கே ஒன்றுமே இல்லை. தொழில் எல்லாமே மோடி வந்து ஜிஎஸ்டி போட்டு முடிச்சிட்டாரு. இவர் வந்து ஜிஎஸ்டி ஓரளவுக்கு இது பண்ண சொன்னார், ஆனால் பண்ண முடியல. எங்களுக்கே பாருங்க, ஆட்டோ போட்டுங்க, மத்தியானம் ஒரு மணிக்கு போட்டது மணி எட்டாக போகுது, ஒன்றும் வாடகை இல்லை. நாங்கள் என்ன சார் பண்ணுறது? எங்கள் தளபதி வந்து உண்மையிலுமே அடுத்தது எங்களுக்கு தளபதி தான் சார் வருவார். ஸ்டாலினுங்க அவர் தான், அவர் தான், அவரு உதயநிதி, அவர் ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் தாங்க இன்னைக்கு ஓரளவுக்கு இதாக இருக்குது. ஆனால் சார் இங்கே பாருங்க, கொரோனாவில் வந்து அவ்வளோ இதுலேயும் வந்து அவர் தான் சார் செஞ்சார் எல்லாமே. கொரோனாவில் வந்து அத்தனை பேர்த்தையும் காப்பாற்றி எல்லாமே நல்லபடியாக கொண்டு வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தது அவர் தான். ஸ்டாலின் ஐயா தான் வந்து கொரோனாவில் வந்து காப்பாற்றினது சார். அது வந்து எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் வந்து தீய சக்தியே கிடையாது. மக்கள் மகளிரை கேட்டு பாருங்க, இலவச பஸ்ஸு நல்லா யோசனை பண்ணுங்க. இன்னைக்கு யாராவது பஸ்ஸு விட முடியுமா? இலவச பஸ்ஸு? இதே அம்மா இருந்தாங்க, ஐயா இருந்தார், யாருனாலையும் விட முடியல. தளபதி வந்து விட்டாரு இலவச மகளிருக்கு இலவச பஸ்ஸு சார். அது நமக்கு தெரியாதுங்க. நான் வந்து என்னுடைய எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தான் நிலநாட்ட போறார், கன்ஃபார்ம்.
ஈரோட்டில் வந்து சு முத்துச்சாமி வருவாருங்க. எங்கள் தளபதி வந்துங்க வீட்டுக்கு வீடு ரேஷன் பொருள் எல்லா முதியோருக்கு இது வரைக்கும் யாருமே சரித்திரம் படைக்காத எங்கள் தளபதி படைச்சிருக்கிறார். எல்லாத்துக்கும் இல்லாமல் யாருக்கும் இது வராமல் இல்லை, எல்லாமே அனைத்து பொருளும் அப்படியே கொண்டு வந்து முதியோர்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க ரேஷன் பொருள். ஓகேங்களா? அடுத்தது எங்கள் தளபதி தான் சார், சத்தியமான தளபதி தான்.
கண்டிப்பாக ஆதரவு இருக்குது, இளைஞர்களோட சப்போர்ட் இருக்குது, பொதுமக்களோட ஆதரவு இருக்குது. கண்டிப்பாக அவர் நாட்டுக்கு நல்லது பண்ணுவார். தமிழ்நாட்டுக்கு வருங்கால முதலமைச்சராக வர்றதுக்கு எல்லா தகுதியும் அவர்கிட்ட இருக்குது. ஒரு மாற்றம் வேணும். எல்லா நாளுமே திராவிட கட்சி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி புரியுறாங்க. கண்டிப்பாக ஒரு மாற்று கட்சியாக தமிழ் தவெக கண்டிப்பாக ஆட்சி புரியுங்கன்னு நம்பிக்கை இருக்குது. நல்லா நல்லா பேசியிருந்தார், மக்கள் முன்னேற்றத்துக்கு ரொம்ப பேசியிருக்காரு. அப்படிலாம் இல்லைங்க, கண்டிப்பாக திமுகவுக்கு எதிராக தான் அது பண்ணியிருக்காரு. நல்லா பண்ணுவாருங்க. இளைஞர்களுக்கு நல்லா வே வேலை வாய்ப்பு கிடைக்கும். பொதுமக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊழல் இல்லாத ஆட்சி கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். டிஎம்கே போட்டி இருந்தாலும் அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக இளைஞர்கள் பொதுமக்கள் எல்லாமே மாற்றத்தை விரும்புகிறாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும். நம்ம சொந்த ஊர் திருச்செங்கோடுங்க. ஆமாம், ஈரோட்டில் வேலை செய்கிறாங்க.
அதான் ஒரு இருபது பர்சன்ட் அதில் கிடைக்கும். ஆ, என்னை பொறுத்தவரையிலும் அதான் என்னுடைய கணக்கு. காரணம், இப்போ தானே அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அவருடைய செயல் ந நடவடிக்கையெல்லாம் பார்ப்பாங்கல்ல. திடீர்னு வந்து உடனடியாக எல்லா மக்களும் ஆதரிக்க முடியாது. அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி பார்ப்பாங்க, இவருடைய அரசியல் பார்வை எப்படின்னு பார்ப்பாங்க. எல்லாம் பார்த்துட்டு தான் கணிச்சு தான் போடுவாங்க. முதல்வராக இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஈரோட்டில் ஏடிஎம்கே வாய்ப்பு இருக்குது, என்னுடைய கணக்கு.